ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே புது நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பணசாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் நேற்று தொடங்கிய கும்பாபிஷேக விழாவானது விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு ஹோமங்களுடன் யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மகாபூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து புனித நீர் அடங்கிய குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்துக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ 18ஆம் படி கருப்பணசாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இந்த வர்ணனையை அப்பா அவர்கள் செய்து கொண்டிருப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவரும்
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து வருகின்ற அனைத்து பக்தர்கள் மக்களுக்கும், இங்கே சிறப்பாக நடத்தப்பட்ட சிவாச்சாரிய பெருமக்களுக்கும், இங்கே சிறப்பாக காவல் செய்து கொண்டிருக்கிறது. படியில் ஏற வேண்டாம், படியில் ஏற வேண்டாம். அங்கே எங்களால் முடிந்த
உள்ளது. அனைவரும் வந்திருந்து அன்னத்தையும் ஏற்றுக்கொண்டு செல்லுமாறு இதோ தீபாராதனை நிகழ்கிறது.